பாருங்கள், நான் காரக்கடலை பொரிச்சு எடுக்கிறதுக்கு கால் கிலோ கடலைப்பருப்பு எடுத்துருக்குறேன். இதை ஊற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கழுவி எடுத்துகிட்டு வரேன். பாருங்கள், நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். இதில் அப்படியே ஆப்ப சோடா கொஞ்சம் போட்டுடலாம். இது நல்லா ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊறி வரட்டும். அப்படியே வைக்கலாம். பாருங்கள், நம்ம காரக்கடலைக்கு கடலை ஊற வச்சிருந்த பருப்பு நல்லா ஊறி வந்துருச்சு பாருங்கதா. இந்த அளவில் இருக்கணும். நம்ம எடுத்து நசுக்கி பார்க்கும்போது நல்லா ஊறி இருக்கணும். அப்போ தான் நல்லா பொரிஞ்சு வரும். இப்போ தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், வடிகட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா ஈரமெல்லாம் நல்லா உணர்த்தி எடுத்துக்கலாம். ஈரமே கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. பாருங்கள், நல்லா ஈரமெல்லாம் உலர்த்தி எடுத்தாச்சு. இதா கையில் எடுத்தாலே பிடிக்கக்கூடாது, பளபளன்னு இப்படி விழுவணும். இப்போ நம்ம கடலையை பொரித்து எடுத்துக்கலாம், காரக்கடலையை. இப்போ கடலையை பொரித்து எடுத்துக்கலாம். இப்படி பாருங்கள், கடலையெல்லாம் பொரிஞ்சு போச்சு. நல்லா சலசலன்னு சத்தமே நல்லா சலசலப்பாக வருது பாருங்கள். இன்னும் மீதி இருக்கிறதையும் பொரித்து எடுத்துடலாம். இப்போ கடலையெல்லாம் பொரிச்சாச்சு. நம்ம கருவேப்பிலை பொரிச்சு எடுத்துக்கலாம். கருவேப்பிலை போட்டோன்னே அடுப்பு ஆஃப் பண்ணிடணும், இல்லைன்னா கருகி போயிடும். ஏன்னா எண்ணெய் சூடாக இருக்குது இல்லையா, கருகி போயிடும். நம்ம ஃபஸ்ட்டே உப்பு போட்டு ஊற வச்ச பருப்பில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுடலாம். எல்லாம் சேர்த்து அப்படியே கலந்து விடலாம். அப்படியே கருவேப்பிலை கொஞ்சம் அப்படியே நசுக்கி விடலாம். தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் அப்படியே தூளாயிட்டா கடலை சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் கடலை. இப்போ அப்படியே நம்ம பூண்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ அந்த பூண்டு அதில் போட்டலாம், பொரிச்ச பூண்டை. இது போல் நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள்.